அத்தை அத்தை காஃபி கொண்டு வந்திருக்கேன். என்ன அத்தை இவ்வளோ தடவை கூப்பிட்டோம் தூங்கிட்டே இருக்காங்க. அத்தை ஏந்திரிங்க அத்தை, காஃபி ஆறுது, சூடாக குடிங்க, ஏந்திரிங்க அத்தை, ஏந்திரிங்க அத்தை. ஏன் எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க அத்தை? அத்தை அக்கா அக்கா இங்கே வாங்களேன், இங்கே பாருங்க அத்தை ஏந்திரிக்க மாட்டேங்கிறாங்க.
ஏண்டி வள்ளி ஏன் கத்துற, என்னாச்சு?
அத்தை என்னன்னு தெரியல, ஏந்திரிக்கவே மாட்டேங்கிறாங்க, என்னாச்சுன்னு பாருங்க.
என்னடி சொல்கிற? அத்தை அத்தை ஏந்திரிங்க. என்னடி இந்த கிளவி மண்டை கிண்டையே போட்டுருச்சா?
இல்லைக்கா, நேற்று நைட்டு கூட நல்லா தானே இருந்தாங்க.
மாத்திரை ஏதாவது போட மறந்துருக்கும்னு நினைக்கிறேன்டி. மூச்சு இருக்கான்னு பாரு.
ஐயோ அக்கா, மூச்சு இருக்கிற மாதிரியே தெரியலக்கா.
என்னடி சொல்கிற, கிளவி மண்டையை போட்டுச்சா சொன்ன மாதிரியே?
ஆமாம் போல இருக்குக்கா. இந்த நேரம்னு பார்த்தா நம்ம வீட்டுக்காரர் ரெண்டு பேருமே இல்லையே.
ஏ இருடி, இந்த கிளவி சாதாரணமாலாம் சாவாது. இரு நான் ஒரு நிமிஷம் பார்க்குறேன். எனக்கும் ஒன்றும் தெரிய மாட்டேங்குதேடி, ஒரு வேளை போயிடுச்சோ?
ஐயோ அத்தை, எங்களை விட்டு போயிட்டீங்களா? நான் போட்ட அந்த காஃபி கூட குடிக்காம போயிட்டீங்களே அத்தை.
ஏய் இருடி, எதுக்கு நடிக்கிற? எத்தனை நாள் யோசிச்சிருப்பேன் இந்த கிளவி சீக்கிரம் மண்டையை போகணுன்னு, இப்போ என்ன அழுது நடிக்கிற?
இருந்தாலும் இது நம்ம அத்தைக்கா.
அங்கே பாரு அந்த கிளவிய சாவும் போது கூட கழுத்தில் அவ்வளோ பெரிய நெக்லஸை போட்டு தான் சாவுது. சுற்றி இது ரூமை பாருடி, எவ்வளோ நகை நட்டு கழட்டி வச்சிருக்குது. நமக்கு ஏதாவது கொடுக்குதா? வீட்டுக்கு வந்த மருமவ ஒன்றும் இல்லாமல் இருக்கிறா, இது இவ்வளோ வச்சிருக்குது.
ஏக்கா இப்போதான் அத்தை இல்லைல்ல, இந்த நகைலாம் நமக்கு தானே சொந்தம்.
நமக்கு தான் சொந்தம், ஆனால் மூத்த மருமவ நான் தான், எனக்கு தான் அதிக பங்கு.
அக்கா கம்முன்றுங்க, பங்கு விஷயத்துலலாம் எனக்கு கோவம் வந்துடும் சொல்லிட்டேன்.
சரிடி ஒன்று பண்ணலாம் பாரு, ரெண்டு பக்கமும் நகை வச்சிருக்குது. அந்த பக்கம் இருக்கிறது நீ எடுத்துக்க, இந்த பக்கம் இருக்கிறது நான் எடுத்துக்கிறேன்.
இது இருக்கா, நான் பார்த்துட்டு சொல்கிறேன் இரு. ஐ நவரத்தில் காசு மாலை ஒட்டியானோ, ஐயோ நெத்தி சுடிலாம் வச்சிருக்குதே இந்த கிழவி.
இருடி இந்த பக்கமும் பார்த்துறேன். பத்து சவரன் வளையல், நாலு சவரன் வளையல். இந்த கிழவிக்கு இந்த வயசுல எதுக்கடி இத்தனை சவரனில் வளையல், அதுவும் விதவிதமாக வச்சிருக்குது. ஒன்றாவது கண்ணில் காமிச்சிருக்க மாடி. பாரு எல்லாத்தையும் வச்சுட்டு எப்படி தூங்குது பாரு. இந்த கழுத்தில் போட்டிருக்கிறது நான் தாண்டி வச்சுக்குவேன் சொல்லிட்டேன்.
சரிக்கா, அப்போ நீ கழுத்தில் போட்டுருக்கத வச்சுன்னா நான் கையில் போட்டிருக்கிறதும் காதில் போட்டிருக்கிறதும் நான் வச்சுக்குவேன்.
சரி சரி வச்சுக்க தோலை. என்ன இந்த கிழவியோட பட்டு புடவையெல்லாம் இருக்குமே, போய் பீரோ திறந்து பாரு.
பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேர்த்திட்ட விஷயம் சொல்லிடலாம்க்கா. இவங்க வர வரைக்கும் போர் அடிக்கும். இந்த கிழவி என்னென்ன வச்சுக்க நம்ம அதுக்குள்ளே ரூம் ஆராய்ஞ்சிடலாம்.
அதுவும் கரெக்ட் தாண்டி. இந்த நகையெல்லாம் எவ்வளோ தேரும் நம்ம முதல்ல பார்த்துடலாம். நீ அந்த பக்கம் திரும்ப, நான் இந்த பக்கம் திரும்புகிறேன். Counting start.
மா லல்லி, என்னடி திடீர்னு மரியாதை இல்லாமல் கூப்பிட்ற?
நான் கூப்பிடலக்கா.
சரி சரிடி, டைம் வேஸ்ட் பண்ணாம பாரு. அம்மா வள்ளி,
இப்போ நீங்க எதுக்குக்கா கூப்பிட்டீங்க?
அடியே நானும் கூப்பிடலையே.
அப்ப யார் கூப்பிட்டுருப்பா?
அதானே. அடியே உங்க ரெண்டு பேர்த்த கூப்பிட்டது நான் தாண்டி. அத்தை நீங்கள் இன்னும் சாகலையா?
அத்தை, நீங்க இன்னும் சாகலையா?
ஏண்டி எப்பயும் சாப்பிட்ற மாத்திரை நேற்று தூக்கம் சரியா வரலன்னு தூக்க மாத்திரை ஒன்று எக்ஸ்ட்ரா முழுகிட்டேன். அதில் ஏதோ கொஞ்சம் அசந்துட்டேன். அதுக்குள்ளே எனக்கு பாடையே கட்டிட்டீங்களா? இல்லத்தா, அது வந்து வாயை மூடுங்கடி. யார் விட்டு நகையை யார் ஆட்டையை போடுறது? தின்ன எப்போ காலியாகும், எப்போ வந்து உக்காரலாம்னு நினச்சிங்களா? ஏண்டி நான் செத்ததாவே இருக்கட்டும், என் முதல்ல என் பசங்களுக்கு யாராவது சொன்னீங்க இந்த நகையை நான் பங்கு போடுறேன், அந்த நகையை நீ பங்கு போடுன்னு என் நகையை பிரிச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் ரெண்டு பேரும். நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்டி உங்களை பற்றி. என் முன்னாடி இவளுக்கு ஆகாது அவளுக்கு ஆகாதுன்னு சண்டை போட்டுக்கிறீங்க. நான் செத்தோடனே ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்துட்டு என் நகையை பங்கு போடுறீங்களா? நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கங்கடி, அப்படியே நான் செத்தாலும் என் நகையை நீங்கள் அனுபவிக்கவே முடியாது. நான் ஆவியாவோ பேயாவோ வந்து என் நகையை நான் காவலுக்கு நிற்கல. நான் மங்கம்மா இல்லடி, மங்கம்மா இல்லை.
ஐயோ நான் இல்லை, நான் முதல்ல போறேன்.
நாங்கள் இல்லத்தான், நாங்கள் கிளம்புறோம். ஏ வள்ளி நில்லடி, காஃபி எடுத்து கொடுத்துட்டு போ.
இந்தாங்க அத்தை.
காஃபி ஆறி போயிடுச்சு, போய் சூடாக ஒன்று போட்டு வா போ. அதானே இந்த கிளவி செத்துட்டாலும். என்னடி? ஐயோ ஒன்றும் இல்லத்தா.